வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சந்தையில் எகிரியது மீன்களின் விலை. விசேட தேவையுடையோருக்காக பத்து புதிய நவீன பேருந்துகள். எரிபொருள் தட்டுப்பாட்டால் முடங்கும் கியூபா, அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு ரஷ்யா கடும் கண்டனம். இனி விரிவான செய்திகள். கடற்தொழிலாளர்கள் முன்னெடுத்து வரும் சத்தியாகிரக போராட்டம் காரணமாக சந்தையில் மீன்களின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உழவு இயந்திரங்களில் பொருத்தப்பட்ட விஞ்ச் இயந்திரங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு அரசாங்கம் விதித்துள்ள தடையை நீக்க கோரி கடந்த எட்டு நாட்களாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தைக்கு வரும் மீன்களின் அளவு குறைவடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் விளைவாக மீன்களின் மொத்த மற்றும் சில்லறை விலைகள் ஓரளவு உயர்ந்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதற்கமைய பெலியகொடை மீன் சந்தையில் தோரா மீன் மூவாயிரத்தி அறுநூறு ரூபாவிற்கும் பாறை மீன் மூவாயிரம் ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கெலவல்லா மீன் இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாவிற்கும், பலையா மீன் இரண்டாயிரம் ரூபாவிற்கும், லின்னா மீன் தொள்ளாயிரம் ரூபாவிற்கும், சாலை மீன் எழுநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடற்தொழிலாளர்களின் இந்த போராட்டம் தொடர்ந்து நீடித்தால் எதிர்வரும் நாட்களில் மீன்களின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விசேட தேவையுடையவர்கள் இலகுவாக பயன்படுத்தக்கூடிய வசதிகளுடன் கூடிய பத்து புதிய நவீன பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை பயன்படுத்தி இதற்கான முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்கமைய பத்து பேருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி குறித்த பேருந்துகள் நாட்டை வந்தடைந்துள்ளன. இந்த புதிய பேருந்துகளில் விசேட தேவையுடையோர் மற்றும் முதியவர்கள் இலகுவாக ஏறி இறங்கும் வசதிக்காக தாழ்வான மிதிப்பலகை மற்றும் முழுமையான குளிரூட்டப்பட்ட வசதி, டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த பேருந்துகளை இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் தேவையான பௌதிக மற்றும் டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்க இலங்கை போக்குவரத்து சபைக்கு இயலுமை இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை போக்குவரத்து சபையின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட லங்கா மெட்ரோ டிரான்சிட் என்ற தனியார் நிறுவனத்திடம் இந்த பத்து பேருந்துகளையும் ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக கியூபா முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ரஷ்யா எச்சரித்துள்ளதுடன் அமெரிக்காவின் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளுக்கு தனது கண்டனத்தையும் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்கா நாடான கியூபா தனது அண்டை நாடான வெனிசுவேலாவில் இருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை பெற்று வந்தது. அதற்கு ஈடாக பாதுகாப்பு, மருத்துவம் மற்றும் கல்வி சேவைகளை கியூபா வழங்கி வந்தது. சமீபத்தில் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியாவை அமெரிக்க ராணுவம் கைது செய்து நியூயார்க் சிறையில் அடைத்ததை தொடர்ந்து வெனிசுவேலாவின் எண்ணெய் சந்தை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. வெனிசுவேலாவிலிருந்து கியூபாவுக்கு வழங்கப்பட்டு வந்த கச்சா எண்ணெயை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிறுத்தியுள்ளார். மேலும் கியூபாவுக்கு எண்ணெய் வழங்கும் ஏனைய நாடுகளுக்கு வரி விதிக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஏற்கனவே கியூபா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை அந்நாட்டை கடும் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளது. இதனால் விமானம் மற்றும் இதர போக்குவரத்து சேவைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. நிலைமையை சமாளிக்க அலுவலகங்கள், பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை நாலு நாட்களுக்கு மூட கியூபா அரசு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த செயலால் கியூபாவின் எரிசக்தி நிலைமை மோசமடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள ரஷ்யா கியூபாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. அதேபோல் மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா சீன்பாம் அமெரிக்காவின் வரி எச்சரிக்கைகளுக்கு அஞ்சாமல் கியூபாவுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரும் இந்த இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.